வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மல்லிகைப்பூ தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் போர் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு முருங்கை மரமும் இந்த இடம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. வீடியோஸ் போய் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் 85 சென்ட் இருக்குதுங்க. மொத்தமாக இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அக்ரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீடோடு நீங்கள் இருக்கிற மாதிரி செட்டப்போடு உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. இல்லை நீங்கள் வேலைக்கு ஆளுகளை வச்சு பார்த்துக்கிற அப்படி இருந்தாலும் அவங்க தங்கிக்கலாம் இந்த இடத்துல. அது மாதிரி இருக்குது உங்களுக்கு சர்வீஸு. அது மட்டும் இல்லாமல் போரு இருக்குது. விவசாயத்துக்கு நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குதுங்க. மல்லிகைப்பூ அது போக முருங்கை வச்சுருக்காங்க. மற்ற விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். எல்லாமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. மொத்தமாக விலை பார்த்திங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. விவசாய பூமி தாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நிறையா பேர் விவசாயம் சின்ன லெவலில் விவசாயம் பண்ணுறதுக்கு நிறையா பேர் இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பக்கத்தில் பாருங்கள், நிறைய தென்னந்தோப்பு மற்ற விவசாயம் எல்லாமே நடந்துட்டு இருக்குதுங்க. 1 ஏக்கர் 85 சென்ட்டுமே சேர்த்து இவங்க 25 லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த இடத்தம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருது. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டாலும் இந்த இடத்துல நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருதுங்க. மல்லிகை பூ தோட்டம் ஃபுல்லாகவே. அது போக பார்த்திங்கன்னா முருங்கை மரம் இதுவும் வச்சுருக்காங்க நிறையா. அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு அதில் ஃபாலோ பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் போய் கம்யூனிட்டி டேபில் உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நிறையா வீடியோஸ் டெய்லி போட்டுகிட்டே இருக்கோம். அது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு பக்கம் விவசாயம் பண்ணியிருக்காங்க, அதுவும் இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. கொட்டமுத்தும் போட்டிருக்காங்க இதுலேயே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தட்டு அது மாதிரியும் போட்டிருக்காங்க.
நல்லா வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்த பற்றின மேலும் தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பர் டிஸ்கிரிப்ஷன் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.